விருச்சகராசி மெய்யன்பர்கள், விருச்சகராசி மெய்யன்பர்களுடைய மூலிகை, வெற்றி மூலிகை என்ன அப்படின்னா அரச மரம் தான். அரச மரத்துக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு போய் காப்பு கட்டிடுங்க. காப்பு கட்டுறதை பற்றி கடகராசியில் பேசியிருக்கேன், அதை பார்த்துங்க எப்படின்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கு பின்னால் 8 திக்குலையும், அதாவது வேறு ஒன்றும் இல்லை, கொண்ட கடலை இருக்குல்ல, கொண்ட கடலையை ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. கருப்பு கொண்ட கடலை, நான் சொல்கிறது சாதாரண கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை இல்லை, கருப்பு கடலை. அந்த கடலையை வந்து 108 ஸ்பூன் ஒரு இடத்துக்கு, 8 திக்குலையும், ஒரு திக்குக்கு 108 ஸ்பூன். ஏன்னா திக்கு 8 மொத்தம், வடக்கு வடகிழக்கு அந்த மாதிரி வருது இல்லையா? ஒவ்வொரு திக்குலையும் கரெக்டாக 108 உரு போடணும். என்ன பண்ணுவீங்க? ஓம் பிரகஸ்பதியே நம, ஓம் பிரகஸ்பதியே நம, இதுதான் ஓம் பிரகஸ்பதியே நம. இல்லை வாயில் உங்களுக்கு வராதவங்களுக்கு ஓம் குருவே நம, இதுதான். இது மாதிரி 108 உரு போட்டு வடக்க போகிற வேற பன்னீர் விட்டு குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் போட்டு முறையாக அதுக்கு தேங்காய் பழம்லாம் உடைச்சி சாமி கும்பிட்டு அந்த வடக்க போகிற வேற உங்களுடைய ஆசான், யாரை நீங்கள் ஆசானாக குருவாக எடுத்துக்கிட்டா அவரை கூட்டி போய் எடுங்க. அப்படிலாம் நீங்களே எடுத்துகிட்டு வந்து ஒரு குருக்கள் கையிலையோ, வயதான குருக்கள் கையிலையோ, இல்லை ஒரு வயதான தாத்தா கையிலையோ, ஒரு இல்லாட்டி ஒரு குருமார்கள், அதாவது உங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ள முக்கியமான ஆட்கள் இருக்காங்களா, அந்த மாதிரி ஒரு நியாயமான ஒரு ஆன்மீகவாதி யாராக இருந்தாலும் சரி அவங்கள்ட்ட கொடுத்து சரிங்க. அப்படி கிடைக்கல யாருமே அப்படின்னா 5 வயதுக்கு கீழே உள்ள பிள்ளைங்க கையில் கொடுக்கணும். ஏன்னா பிள்ளைங்களும் உருவம் ஒன்று. அதனால் பிள்ளைங்க 5 வயசு கீழே உள்ள பிள்ளைங்க கையில் கொடுத்து அதை வாங்கி வியாழக்கிழமையில் குரு ஓரையில் வாங்கி கட்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக யாருக்கு முன்னேற்றம்? விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாபெரும் வெற்றி வாழ்க்கையில் கிடைக்கும். இதெல்லாம் ரகசியம். அற்புதம், ஆனந்தம்.